Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பற்றிய ஒரு விமர்சன காணொளி அமைகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவராக இருக்கின்ற கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியை வழிநடத்துகின்ற தலைவராக இருக்கின்றார். தமிழ் மக்களின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற தலைவராக கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் உருவாக முடியுமா என்பது பற்றிய காணொளியாக இது உருவாக்கப்படுகின்றது. தமிழ் தேசியத்தின் தலைவனாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் முடிசூட முடியுமா? மக்கள் இதயங்களில் தேசிய ரீதியில் அவரால் இடம் பிடிக்க முடியுமா என்பது பற்றிய ஆராய்ச்சியாக இது அமைகின்றது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களை வீழ்த்தி தமிழ் தேசியத்தின் குரலாக ஓங்கி ஒலிக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் தமிழ் தேசியத்தின் பெரும் தலைவராக உருவாக முடியுமா என்ற வினாவுக்கு விடை தேடும் காணொளியாக இந்த காணொளி அமைகின்றது. கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மீதான அன்பினாலோ அல்லது வெறுப்பினாலோ இந்த காணொளியை நான் உருவாக்கவில்லை. அவர் மீது சேறு பூசும் நோக்கமும் எனக்கு இல்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தனது தவறுகளை திருத்திக் கொண்டு புதிய உத்வேகத்துடன் பயணிக்க வேண்டும் என்பதே எனது விருப்பமாக இருக்கின்றது. அந்த வகை தவறுகளை திருத்துவோம், தவறுகளை திருத்துவோம் என்று அவர்கள் பல தடவைகள் கூறினார். அவர்கள் பக்கத்திலிருந்து இதுவரை எந்த தவறுகளும் திருத்தப்படவில்லை என்ற காரணத்தினால் இக்காணொளியை உருவாக்கி இருக்கின்றனர். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு பெரும் தலைவனாகும் சந்தர்ப்பம் இருந்தும் ஏன் அவரால் முன்னுக்கு வர முடியவில்லை என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. அதை அவர் திருத்திக் கொள்வாரா திருந்திக் கொள்வாரா என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சில தகுதிகள் இருந்தும் ஏன் தமிழ் தேசியத்தின் பெருந்தலைவராக கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் முடிசூட முடியவில்லை? முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எங்கு தவறுகள் குறைகள் காணப்படுகின்றது என்பது பற்றி அவர் கவனம் செலுத்த வேண்டும். தனக்குரிய தகுதிகளை வளர்த்து கொண்டு தமிழ் தேசியத்தின் பெருந்தலைவனாக வளருவதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும் என்பது இக்காணொளியின் நோக்கமாக இருக்கின்றது.
தாயக தமிழ் மக்கள், புலம்பெயர் தமிழ் மக்கள் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை பெரும் தலைவனாக்க விரும்புகின்றார்கள். ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியோ அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியோ மக்களுக்குரிய கட்சியாக விரும்பவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மக்களின் கட்சியாக மாற வேண்டும் என்பதே எல்லோருடைய விருப்பமாக இருக்கின்றது. இது ஒரு குடும்ப கட்சியாக இருக்கக்கூடாது என்பதும் ஒரு சிலரின் கட்சியாக இருக்கக்கூடாது என்பதும் மக்களின் விருப்பமாக இருக்கின்றது.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தற்போதைய சூழலில் செல்வராஜா கஜேந்திரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் வாழ்வாதாரத்துக்கான கட்சியாகவே காணப்படுவதாக அவதானிக்க முடிகின்றது. அவர்கள் அதனை விடுத்து தமிழ் மக்களின் உரிமைக்கும் விடுதலைக்குமான கட்சியாக பொதுநல நோக்கத்துடன் இதய சுத்தியுடன் தமிழ் மக்களின் கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியை மாற்ற வேண்டும் என்பது தமிழ் மக்களின் அவாவாகவும் விருப்பமாகவும் இருக்கின்றது. கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குடும்ப கட்சி என்ற சுய நலத்தை விட்டொழிக்காத வரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாலும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாலும் வளர முடியாது. அவராலும் தமிழ் மக்களின் பெரும் தலைவனாக முடியாது. யாழ்ப்பாணத்தில் மட்டுமே ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் தற்பொழுது. ஆனால் கிளிநொச்சியில் அவர்களால் வாக்குகளை பெற முடியவில்லை. வன்னியில் தங்கள் கட்சியினை அவர்களால் படர முடியவில்லை. கிழக்கு பக்கம் அவர்களால் முன்னேற முடியவில்லை. காரணம், அவர்கள் கட்சியை வளர்ப்பதற்கு தலைவர்களை தேடவில்லை, அடிமைகளையே தேடுகின்றார். கயேந்திரகுமாரினால் தலைவர்களை உருவாக்காமல் அவரால் பெரும் தலைவராக முடியாது. பெரும் தலைவர் ஆக வேண்டுமானால் சிறு தலைவர்களை அவர் உருவாக்கினாலே கயேந்திரகுமாரால் பெரிய தலைவராக முடியும். இரு தேசம் ஒரு நாடு என்ற கோஷத்தை கயேந்திரகுமார் தனது வாழ்வாதாரத்துக்காக பயன்படுத்துகின்றாரா அல்லது தமிழ் தேசியத்துக்காக பயன்படுத்துகிறாரா, தமிழரின் விடுதலைக்காக தமிழ் மக்களின் உரிமைக்காக பயன்படுத்துகின்றாரா என்பது விமர்சனத்துக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. அவரால் பெருந்தலைவராக முடியாத வரைக்கும் இரு தேசம் ஒரு நாடு என்ற கோஷமும் வலுவானதாக காணப்படாது. ஆகவே கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சிறு தலைவர்களை உருவாக்கி அவர் பெரும் தலைவனாக உருவாக்கினால் மட்டுமே அவருடைய கொள்கையும் கோஷமும் நடைமுறைக்கு சாத்தியமாகும். கயேந்திரகுமார் அவர்களால் ஒன்றை இழக்காமல் இன்னொன்றை பெற முடியாது. தனது கட்சியையும் சொத்துக்களையும் மக்களுக்கு அர்ப்பணிக்காதவரை அவரால் பெரும் தேசிய தலைவராக முடியாது. கட்சியை மக்களுக்காக கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அர்ப்பணிப்பாராக இருந்தால் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் தமிழ் தேசியத்தின் பெரும் தலைவராக உருவாக முடியும். தமிழ் மக்கள் கயேந்திரகுமாரின் கொள்கைக்கு ஆதரவாகவே இருக்கின்றார்கள். ஏன் அந்த கட்சிக்கு ஆனால் வாக்களிக்கவில்லை என்று கேட்டால் கயேந்திரகுமார் அவர்களின் கட்சியின் நிர்வாக கொள்கைக்கு தமிழ் மக்கள் முரணானவர்களாகவே இருக்கின்றார்கள். அவருடைய கட்சிக்குள் உள்ளக ஜனநாயகம் காணப்படவில்லை. தன்னிச்சையான எதேச்சை அதிகாரமான சர்வாதிகார போக்கே கட்சிக்குள் காணப்படுகிறது. கட்சிக்குள் மக்களை அரவணைத்து செல்லும் பொதுநல போக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்குள் காணப்படவில்லை. கஜேந்திரகுமார் அவர்கள் எடுக்கும் சுயமான முடிவுகளிலேயே அந்த கட்சி இயங்குகின்றது. அதனாலேயே மக்கள் தமிழ் தேசிய முன்னணிக்கு வாக்களிக்க தயங்குகின்றனர். அதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கை கோட்பாடுகளில் அவருடைய இலக்கு தமிழ் மக்கள் அன்பும் அக்கறையும் விருப்பமும் கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி தனது நிர்வாக கட்டமைப்பு கொள்கையில் தன்னை திருத்திக் கொள்ளுமாக இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கும் தமிழ் மக்கள் பேராதரவு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்று இவ்விடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியை உள்ளக நிர்வாக கட்டமைப்பு, நிர்வாக ஒழுங்குமுறைகள், பொதுச்சபை, தேசிய சபை, மக்களவை தொடர்பான கொள்கையில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மக்களுக்கு ஒரு தெளிவான அறிக்கையை அல்லது தெளிவான கொள்கையை வெளியிடுவாராக இருந்தால் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்று இவ்விடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ் மக்கள் மத்தியில் தற்போது இருக்கின்ற தலைவர்களுக்கு கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அரசியல் கொள்கை சார்ந்த விடயங்களில் ஒரு நேர்மையான தலைவர் என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஏனைய கட்சி தலைவர்களோடு ஒப்பிடுகை கயேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு அரசியல் ரீதியில் சோரம் போக வேண்டிய தேவைகள் எதுவும் இல்லை. பொருளாதார ரீதியில் அவர் ஒரு செல்வந்தராகவே காணப்படுகின்றார். ஆகவே அரசியல் கொள்கை ரீதியில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு தெளிவான மனிதர் என்பதை நான் இங்கு மீண்டும் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகின்றேன். கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் அரசியல் கொள்கைக்கு தமிழ் மக்கள் என்றும் ஆதரவானவர்களாகவே காணப்படுகின்றார்கள். ஆனால் அவரின் கட்சி தொடர்பான கொள்கைக்கு தமிழ் மக்கள் எதிரானவர்களாக இருக்கின்றார்கள். அதனாலேயே அவர்களால் வளர முடியவில்லை என்ற கூற்று பல்வேறு மக்கள் மத்தியிலும் விமர்சனங்களாக காணப்படுகிறது என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி எதிர்காலத்தில் வளர வேண்டுமென அவர்கள் விரும்பினால் அவர்கள் தமது கட்சியை மேலிருந்து கீழ்நோக்கி வளர்த்து செல்லாம், கீழிருந்து மேல் நோக்கி வளர்கின்ற கட்சியாக தங்கள் கட்சியை அவர்கள் உருவாக்க வேண்டும். தனியே ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் மேலிருந்து அரசியல் பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்காங்க. அடிமட்ட மக்கள் மத்தியில் கிராமங்கள் தோறும் சென்று மக்கள் மத்தியில் தமது அரசியல் கொள்கைகளை பரப்ப வேண்டும். அதேவேளை தமிழ் சமூகத்தில் அடிமட்டத்தில் இருக்கின்ற மக்களையும் அவர்கள் தமது அரசியல் பயணத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய அரசியல் பரப்பில் அரசியல் அடிப்படையில் ஒரு வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியினர் அரசியல் அரிச்சுவடு தெரியாதவர்களாகவே காணப்படுகின்றார்கள் என்ற குற்றத்தை சுமத்த விரும்புகின்றேன். காரணம், இன்றைய அரசியலில் அரசியல் வெல்கை அரசியல் வெற்றிக்கு கொள்கை மட்டும் உதவாது. அரசியலில் மூலோபாயம் தந்திரோபாயமும் அவசியம். அரசியலில் அரசியல் இராஜதந்திரம் இல்லாமல் அரசியல் நகர்வுகளை முன்னெடுக்க முடியாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் அரசியல் இராஜதந்திர நகர்வுகள் காணப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை நான் சுமத்த விரும்புகின்றேன். அவரிடம் ராஜதந்திரமாகவோ இல்லாட்டி மூலோபாயமாகவோ முன்னகர்கின்ற திட்டங்களை காண முடியவில்லை.
கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மூலோபாயமும் தந்திரோபாயமும் கலந்த இராஜதந்திர உத்திகளை பயன்படுத்த வேண்டும். அந்த இராஜதந்திர உத்திகளை பயன்படுத்துவதன் மூலமே தனது அரசியல் கொள்கையினை, அரசியல் கோட்பாட்டினை, அரசியல் சுலோகத்தினை அவரால் அடைய முடியும். இரு தேசம் ஒரு நாடு என்ற கொள்கையை அவர் உண்மையில் அடைய விரும்பினார். அந்த இலட்சியத்தை தமிழ் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க விரும்பினார். அவர் இராஜதந்திர ரீதியாக நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதே விடுத்து கொள்கைகளை மட்டும் கூறிக்கொண்டிருப்பதனால் எந்த பயனும் எதிர்காலத்தில் கிடைக்கப் போவதில்லை. அவருடைய சிந்தனைகளையும் அவர்களுடைய திட்டங்களையும் அவர்கள் நடைமுறைப்படுத்துகின்ற போதுதான் தமிழ் தேசியத்தின் வெற்றி தமிழ் மக்களுக்கு எட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்போதைய சூழலில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது உலகத் தமிழ் மக்கள் பேரபிமானம் வைத்திருக்கின்றார்கள். அதேபோல் தமிழ் மக்களும் தாயக தமிழ் மக்களும் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது தனிப்பட்ட ரீதியில் அன்புடையவர்களாகவும் அவருடைய கொள்கையினை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். கயேந்திரகுமார் என்ற தனி மனிதன் மீது தமிழ் மக்களுக்கு விருப்பம் உண்டு. ஆனால் அந்த விருப்பத்தை அவருடைய பாதையில் செல்வதற்கு தமிழ் மக்கள் சில காரணங்களுக்காக தயக்கம் காட்டுகின்றார்கள் என்பதே உண்மை. கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் கொள்கை தொடர்பான விருப்பத்தினையும் அன்பினையும் அவர் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பது தமிழ் மக்களின் ஆதங்கமாக இருக்கின்றது. தமிழ் மக்களை திரட்சிப்படுத்துவதில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தோல்வி கண்டிருக்கின்றார். அவர் ஒரு தோல்வி கண்ட மனிதனாகவே காணப்படுகின்றார் என்பதே தமிழ் மக்களின் கருத்தாக இருக்கின்றது. அவருடைய கொள்கை மிகவும் ஒரு காத்திரமான, பெருமதியான, தமிழ் மக்கள் விரும்புகின்ற, தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு கொள்கையாக இருக்கின்ற போதும் அந்த கொள்கையை அடைகின்ற வழிகளில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழ் மக்களை அணிதிரட்டவில்லை என்பது அவர் மீதான குற்றச்சாட்டாக நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ் மக்கள் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் கொள்கையை விரும்புகின்றார்கள். ஆனால் அவரின் கொள்கையினை ஏன் அவர்கள் மக்கள் திரட்சியாக பெற முடியவில்லை என்ற வினாவுக்கு அவர் தமிழ் மக்களுக்கு அவரே பதில் தேட வேண்டியவராக இருக்கின்றார். பெரும் தலைவனாக ஏன் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் வர வளர முடியவில்லை? தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் ஏன் வளர முடியவில்லை? இலங்கை தமிழ் மக்களின் முதலாவது அரசியல் கட்சியாக உருவாகிய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினால் ஏன் தலையெடுக்க முடியவில்லை என்ற கேள்விகள் தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கு விடை தேடும் முகமாக இந்த காணொளியின் தொடர்ச்சிகள் அமையப்பெறும். வரலாற்றை படிக்காமல், வரலாற்றை படைக்க முடியாது என பெரியவர்கள் கூறுவார். அந்த வகையில் தமிழ் தேசிய வரலாற்றில் தமிழ் தேசியத்தின் இலக்குகளை அடைய வேண்டுமானால் தமிழ் மக்கள், தமிழ் இளைய தலைமுறை தமிழர்களுடைய வரலாற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வரலாற்றையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் வரலாற்றையும் இந்த காணொளியில் தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போம். இலங்கை தமிழர்களின் உரிமைக்காக முதலாவது அரசியல் கட்சியாக தோற்றம் பெற்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி இலங்கை சுதந்திரமடைவதற்கு முன்னரே உருவாக்கப்பட்ட முதலாவது அரசியல் கட்சியாக இருக்கின்றது. இந்த கட்சி ஜிஜி பொன்னம்பலம் அவர்களினால் உருவாக்கப்பட்ட கட்சியாகும். ஜிஜி பொன்னம்பலம் ஒரு மூத்த குற்றவியல் தமிழ் வழக்கறிஞர் ஆவார். அவரினால் உருவாக்கப்பட்ட அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி தமிழ் மக்களின் முதலாவது அரசியல் உரிமைக்காக, தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடத் தொடங்கிய கட்சி என்பதையும் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். புதிய கட்சியை உருவாக்கிய ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து முதலாவது தொழில் அமைச்சராகவும் அவர் தமிழ் மக்களுக்கு சேவையாற்றியிருக்கின்றார். ஜிஜி பொன்னம்பலம் அமைச்சராக இருந்த காலத்தில் தான் வடக்கே காங்கேசன்துறையில் சீமந்து ஆலையும், வன்னியில் பரந்தனில் இரசாயன பக்தியும், கிழக்கு மாகாணத்தில் பேப்பர் பக்தியும் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் அவர் மலையக மக்களுக்கு எதிராக, மலையக மக்களின் வாக்குரிமைக்கு எதிராக வாக்களித்ததை பயன்படுத்திய தந்தை செல்வா அவர்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறி தமிழரசு கட்சி என்ற கட்சியொன்றை தொடங்கி தமிழ் மக்களின் தேசிய கட்சியாக தமிழரசு கட்சியை வளர்த்தெடுத்த தமிழரசு கட்சியின் தோற்றத்தோடு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் வீழ்ச்சி ஆரம்பம் ஆனது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் அல்லது கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பான விமர்சனங்களுக்கு நேரம் போதாமை காரணமாக இந்த காணொளியை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். கட்சி தொடர்பான மேலதிக விவரங்களை அடுத்த காணொளியில் பதிவு செய்கின்றேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்பான மேலதிக தகவல்களை அடுத்த காணொளியில் எதிர்பாருங்கள். மிக விரைவில் அடுத்த காணொளியை வெளியிடுகின்றேன். Thamilarin Arasiyal Kural தமிழ் மக்களின் அரசியலுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு ஊடகத்தளமாக அமைகின்றது. தமிழ் மக்களின் தேசிய கட்சியாகவும் தமிழ் மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மக்களின் விடுதலைக்காகவும் அதி கூடிய உரிமைகளை கோருகின்ற கட்சியாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி இருப்பதனால் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி தொடர்பாக இந்த காணொளியில் ஆராய்ந்திருக்கின்றேன்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்பான மேலதிக கருத்துக்களை அடுத்த காணொளியில் பதிவு செய்கின்றேன். நன்றி.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thamilarin Arasiyal குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.